தேர்தல் பிரச்சாரத்தின் போது ராகுல் காந்தி அவர்கள் பேசிய ஒரு விஷயம் வந்து ஒரு பூதாகாரமான ஒரு புயலை கிளப்பியிருக்கு. அதுதான் இப்போ வைரலாகவும் கூட போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்காவில் சேட் எக்ஸாம்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, நுழைவுத் தேர்வு. அதில் வெள்ளையர்கள் தான் பேப்பர் கொஸ்டின் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ஒரு கருப்பர்கள் கூட அதில் பாஸ் ஆக முடியல, எலிஜிபிள் ஆக முடியல, அதை வந்து கிராக் பண்ண முடியல. அதே அதன் பிறகு அந்த கருப்பர்கள் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் அந்த வெள்ளையர்களால் அதை கிராக் பண்ண முடியல அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி அதை இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது இங்கு அப்பர் கேஸ்ட் லெவலில் இருக்கவங்க வந்து கொஸ்டின் பண்ணும்போது, கொஸ்டின் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது தலித்துகளால் அதை கிராக் பண்ண முடியறதில்ல. இதை வந்து மீண்டும் நம்ம மாற்றணும், தலித்துகள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும் கொஸ்டின்ஸை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது SAT என்று சொல்லக்கூடிய ஸ்கொலாஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட், தகுதி தேர்வு. அந்த தகுதி தேர்வில் இதே போல் வெள்ளைக்காரங்க பண்ணக்கூடிய அந்த வினாத்தாள்களில் கருப்பர்கள் வந்து தேர முடியவில்லை. ஆகவே கருப்பர்களை வினாத்தாள்கள் தயாரிக்க சொல்லி சொன்னார்கள். வெள்ளைக்காரங்க தேர முடியல. அது போல் நம்ம நாட்டில் பண்ணணும். மேல் ஜாதியினர்லாம் இந்த மாதிரி தேர்வுத்தாள் தயார் பண்ணுறதுனால கீழ் ஜாதியில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து தேர்ச்சி பெற முடியல. அதனால் இவங்க வந்து இனிமேல் வந்து ஒரு கொஷின் பேப்பர் யாராவது தயார் பண்ணால் இந்த ஜாதி சேர்ந்தவங்க தான் இருக்கணும்னு முடிவு பண்ணணும். சுருக்கமாக சொல்லிட்டார்.
அதுதான்.
ஆனால் இவர் சொன்ன அந்த மேற்கோளே it's a fabricated story, அப்படிலாம் கிடையாது என்று மறுப்பு உடனே வந்துவிட்டது.
ஓ,
அப்ப திட்டமிட்டு ஒரு பொய்யான புனைவு கதையை சொல்லி நாட்டிலே ஜாதி ரீதியான மோதல்களை ஏற்படுத்த தயாராக ராகுல் காந்தி வந்திருக்கிறார். தெளிவா தெரியுது. இப்ப இவர் சொல்றாரு, இப்ப நான் இவர் கேட்கிற கேள்வி இதையே நம்ம எடுத்துக்குவோம், உண்மையிலே எடுத்துக்கலாம். அப்ப டாக்டர் அம்பேத்கர் எப்படி தேர்ச்சி பெற்றார்? இவர் சொன்ன லாஜிக் என்னன்னா, மேல் ஜாதியினர் தகுதி தேர்வுக்கான தேர்வுகளை அந்த கேள்விகளை வினாக்களை தயார் செய்த காரணத்தினால் கீழ் ஜாதி சேர்ந்தவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண முடியல. ஏன்னா அவன் சதி பண்ணியிருக்கான், இவங்கெல்லாம் பாஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே அப்படி டஃப்பாக கொஷின் தயார் பண்ணியிருக்கான். இதான் அவர் சொல்றது.
ஓகே.
அப்போ அம்பேத்கர் யாரு? அவர் எப்படி தேறினார்? கேள்வி வருது இல்லை. சரி, அம்பேத்கர் மட்டும்தான் இந்த நாட்டில் வந்து இதே போல தகுதி தேர்வுகளிலேயோ பல உயர் பதவிகளையோ வகித்தவர்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்களா? எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் தகுதி தேர்வுகளை தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஐஐடியில் பல பேர் ப்ரொஃபஸர் இருக்காங்க, பல்வேறு நிறுவனங்கள் ஐஐஎம்ல எல்லாத்துலையும் தான் இருக்காங்க. அப்போ அவங்களாம் எப்படி வந்தாங்க? அவங்களாம் அவங்களுக்கு மட்டும் தனியாக 100 கொஷின் பேப்பர் அந்த ஜாதி சேர்ந்தவங்க தயார் பண்ணி கொடுத்தாங்களா?
அப்ப யாரெல்லாம் தகுதி தேர்விலே இதே போல தேர்ச்சி பெற்றார்களோ அவர்களுடைய தகுதியை கொச்சைப்படுத்துவது போல இருக்கிறது இவர் சொன்ன முதல் ஸ்டேட்மெண்ட். சரிதானே?
சரிதான்.
அப்ப சொன்னதே தப்பு. அப்ப இவர் இந்த மாதிரி சொன்னதே சரி என்று எடுத்துக்கொண்டோமானால், இப்ப தலித்துக்கு வந்து தலித் தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணணும். அப்ப தனி எக்ஸாம், தலித் எக்ஸாம், அப்புறம் செட்டியார் எக்ஸாம், நான் தனித்தனியாக ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கு தனி எக்ஸாம், தனி கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணுவீங்களா? என்ன ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இதை நான் பார்க்கிறேன். வெள்ளக்காரன் நாட்டை விட்டு போன பிறகும் கூட வெள்ளக்காரனுடைய டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, பிரித்தாளும் சூழ்ச்சியை இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பா இந்த தேர்தலில் அதனுடைய பிளவுவாத பிரிவினைவாத போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த ரிசர்வேஷன் அதை பற்றி நம்ம பேசணும். அது வந்து ரொம்ப என்னன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். பல பேர் அதை உடனே தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் சொல்லித்தான் ஆகணும். இந்த இடஒதுக்கீடு என்று வரும்போது இப்போ ரெண்டுமே ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் வந்து தகுதியின் அடிப்படையில் நம்ம வந்து வேலை வாய்ப்புகளோ கல்வியோ கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடின் அடிப்படையில் கொடுக்குறோம். இந்த இடஒதுக்கீடு ஏன் வருது? அது அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்கிறார். அதான் இப்போ நம்ம ஒலிம்பிக் கேம் வருது பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒலிம்பிக் கேமில் என்ன பண்ணுறோம்? ஆண்களுக்கு தனி ஒரு சுற்று, இப்போ உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி, வயசானவங்களுக்கு தனியாக இருக்கும், இதான் உடல் முடமானவர்களுக்கு அவங்களுக்கு தனியாக இருக்கும்.
ம். ஆமாம்.
அப்போ 4 பிரிவாக பிரிச்சிடுறாங்க இல்லையா? இப்போ இந்த 100 மீட்டர் ரேஸ் வந்து எல்லாம் ஒரே இடத்துல ஓட ஓடுறதில்லை, தனித்தனியாக பிரித்து தான் பதக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருடைய பின்னணி ஒரு மாதிரி இருக்கும். ஆகவே வெவ்வேறு சமூக பின்னணியில் இருக்கக்கூடியவர்களை ஒரே யார்ட்ஸ்டிக் அளவுகளை வைத்து நம்ம வந்து இந்த மாதிரி பார்க்க முடியாது. அதனால கொஞ்ச காலத்துக்கு, இது அம்பேத்கர் தெளிவாக சொல்லியிருக்கார், கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச காலத்துக்கு இடஒதுக்கீடு அவசியம்.
ம்.
கொஞ்ச காலம் கழிச்சு இந்த இடஒதுக்கீடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக it should be withdrawn in phase by phase. அதானே கரெக்டு?
கரெக்ட்.
கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இதுதான் அம்பேத்கர் கொடுத்த ஒரு முன்மாதிரி. ஆனால் என்ன ஆச்சுன்னா, அந்த எந்த காலம் வரைக்கும் அதை நீட்டிக்கணும், எது வரைக்கும் இருக்கணும் முடிவு பண்ணாங்களோ அது அந்த காலம் முடிஞ்ச உடனேயே அப்படியே திருப்பி 10 வருஷம், இன்னும் 10 வருஷம் அப்படியே அப்படியே நீட்டிச்சுட்டே போறாங்க. எப்போ அதை முடிக்கிறது? அதை முடிச்சு வைப்பதற்கான தைரியம் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா வாஜ்பாய் ஆட்சி காலத்துல அது ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தார், வாஜ்பாய் பிஎம்ஆ இருக்கும்போது.
ஓ.
அதை இல்லை, இந்த இதோட முடிஞ்சது எக்ஸ்பயர் ஆகுதுன்னா அப்படியே விட்டாச்சுன்னா அடுத்து நம்ம ஜெயிக்க முடியாத பயம், எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கிறது. ஆகவே அரசியல் காரணங்களுக்காக இந்த இடஒதுக்கீடு என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது.
இடஒதுக்கீடு இருக்கும் வரை தகுதி தேர்வு என்பது அது வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டே தான் இருக்கும். இது மறுக்க முடியாத உண்மை. இப்போ ஐஐடி இருக்கிறது, அல்லது வந்து ஐஐடியில வந்து இடஒதுக்கீடு இருக்கிறது, ஆனால் தகுதி தேர்வு இருக்கு. தகுதி தேர்வு மூலமாக தான் நீங்கள் வந்து உள்ள போக முடியும். ஐஐஎம்மாக இருக்கலாம், இஸ்ரோ இருக்கிறது. இன்றைய உலகத்தில் நாசாவை போட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய விண்வெளி நிறுவனமாக வந்திருக்குன்னு என்ன காரணம்? அந்த அளவுக்கு தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால்தான் நம்முடைய நாட்டினுடைய தரம் உயரும். இது மறுக்க முடியாத உண்மை. அப்போ எப்படி இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடஒதுக்கீடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே தான் வரணும். அதுதான் சரியான அணுகுமுறை. ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பது போல இது வந்து அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. இதை பற்றி பேசுறதுக்கு கூட எல்லாம் பயப்படுறாங்க. இப்போ என்னன்னா, ஏற்கனவே உள்ள 27% 50% மாறணும், 50% 60% மாறணும். இன்னைக்கு அப்படிதான் போய்கொண்டிருக்கிறது. இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணுமே தவிர அதை ஒன்றுமே குறைக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, மாற்று யோசிக்கவே கூடாது. இப்படிப்பட்ட ஒரு மலிவான அரசியல் நோக்கமாக இந்த இடஒதுக்கீடு மாறிக்கொண்டிருக்கிறது என்பது தேசத்தினுடைய தரத்தை மையம் வைத்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு வருத்தமான ஒன்று விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆகவே இதை யார் சரி செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் சரி செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று இவர் என்ன சொல்றாருன்னா, தகுதி தேர்வை கேள்வி கேட்கிறார். இப்போ ஐஐடி இந்த மாதிரி ஐஐஎம் இதை போன்ற பல தரமான நிறுவனங்களுடைய கல்வி தகுதி தேர்வை இந்த மாதிரி அதுக்கு தான் இந்த பேச்சை எடுத்திருக்கார். இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கார், இதுக்கு முன்னால் இதே இந்த ராகுல் காந்தி பேசும்போது ஐஐடி ஐஐஎம் யார் பண்ணது தெரியுமா? யார் பண்ணது? நேரு கொண்டு வந்தது, இங்கே பாட்டி கொண்டு வந்தது, இந்திரா காந்தி கொண்டு வந்தது, இஸ்ரோ யார் கொண்டு வந்தது? இன்றைக்கு இந்தியாவோட முன்னணி நிறுவனங்களை பற்றி எல்லாம் சொல்லும்போது எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தது. அப்ப இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்ததாக சொல்லப்படக்கூடிய இப்படிப்பட்ட முன்னணி நிறுவனங்களுடைய கல்வி தேர்வை பற்றி தான் நீங்க இப்ப பேசிட்டு இருக்கீங்க. அப்ப நேருவோ இந்திரா காந்தியோ செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்கிறீர்களா? உங்களுடைய கேள்வி தான் திருப்பி கேட்கிறேன். ஆகவே இவர் என்ன பண்றாருன்னா, அப்பட்டமான இதை வைத்து பிரிவினை ஏற்படுத்தி ஒரு மோதலை ஏற்படுத்தக்கூடிய மற்ற ரகமான அரசியல்வாதத்தை பயன்படுத்தியிருக்கிறார் இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக. அதனால என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு ஹேட்ரட், இரண்டு ஜாதிகளுக்கு மத்தியில வேறு வெறுப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார். அதனால் இவர் ஏன் இதன் அடிப்படையில் கைது செய்யப்படக்கூடாது? இதே என்னுடைய கேள்வி.